ஆழ்வார்குறிச்சியில் கம்மியான விலைக்கு வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ கொஞ்சம் இருங்க பாய். இன்னைக்கு என்ன கதைனா, நம்ம ஆழ்வார்குறிச்சி தெப்ப குளத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்க அக்ரகாரத்துல பெருமாள் கோயில் தெருல 4 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த வீடு வெறும் 25 லட்ச ரூபாய்க்கு. அதுவும் அட்டகாசமான லொகேஷன்ல. வீட்டுக்குள்ள உள்ள என்ட்ரானோடனே ஹாலு, ஹால்லே ரைட் சைடில் மாடிக்கு போற ஸ்பேர்கேஸ். மாடிலாம் ஒரு கொஞ்சம் ரெனோவேட் பண்ணீங்கன்னா வச்சுக்கலாம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹாலு, அதுக்கடுத்து ஒரு பெரிய ரூமு. அந்த ரூம்லேயே மேலே பாருங்க, தண்ணி ஒரு சொட்டு அளவு இறங்கவே இல்லை. இவ்வளோ அடிக்க மழைக்கு தண்ணி இறங்கியிருக்கணும், ஆனால் இறங்க வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம்னா பனைமரம். நம்ம அந்த காலத்து பனைமரம் இந்த காலத்திலே நம்ம வீட்டை தாங்கி நிற்கி. அந்த பெருமை, பனைமரத்தோட பெருமை தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு பனைமரம் ஸ்ட்ராங்கு. அப்படியே வீட்டில் உள்ளே வந்ததுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சனு. அப்படியே அந்த கிச்சன் விட்டு வெளில வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வெளியில் போகிறதுக்கு ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. வெளியில் போகிற வாசல்லே உங்களுக்கு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. குளிக்கிற ரூம் தனியாக, பாத்ரூம் தனியாக, ரெண்டும் செப்பரேட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தொட்டியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே பின்னாடி ஒரு கேட்டு போட்டு கார்டனிங் ஏரியா. சின்ன கார்டனிங் ஏரியா தான் நான் திறந்து பார்த்தேன், ஆனால் பெரிய கார்டனிங்க. உங்களுக்கு இந்த வீடை சொந்தமாக்கினா ஸ்க்ரீனில் தர நம்பரை கால் பண்ணுங்க.